Tirupattur எல்லை சகோதரன் சகோதரன் வர்றான். உன்னுடைய அம்மாவை காப்பாற்றி எழுப்புனா போதுமாடா? வேற என்ன வேணும்?
நீலா கூட சேர்ந்துருங்க.
பக்கத்தில் வாங்க. நீங்கள் ஆரம்பிக்கிற தொழிலில் உங்களுக்கு கீழே 7 பேர் பணி செய்வாங்க. அதில் உங்களுக்கு லட்சமான பணங்கள் கிடைக்கும். சென்னைக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு ஏற்படும். அதில் நீங்கள் முன்னேறி உங்களை வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அப்படியா? கருப்பசாமிக்கு இந்தா மகனே, இது உன்னுடைய தொழில் முன்னேற்றத்துக்கு. இந்தா இது உன்னுடைய தாயாரை எழுப்பி ஆனந்தமாக வாழ வைக்க. பெங்களூர் என் பிள்ளை வேலை வேலைன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கு, ஒரு முடிவு கிடைக்க மாட்டேங்குன்னு ஒருத்தி கேட்க வந்திருக்கான். யாருப்பா அது? கால் வந்துட்டு வா. யார் நீங்கள்?
சைலண்ட்.
என்னப்பா வேணும் உங்களுக்கு?
ஒரு வருஷம் ஆச்சு இது வீட்டுக்கு வந்து திரும்ப போகல.
கண்ணை முடிக்காம். உனக்கு இஷ்டம் இருக்கா போகிறதுக்கு? அவனை கூப்பிட வச்சா போதுமா? வரணும். ஆனால் உனக்கு தொழில் வேணும்னு விரும்புதியா? கால் வந்துட்டு வா. நீ உட்காரப்பா. பராசக்தி உட்கார். நீ உட்காருனே. பக்கத்தில் 1 2 3 4 5 சொன்னாலும் குத்தமடா. அவன் ஒழுக்கமா இல்லையே, பழக்க வழக்கம் சரியில்லையே, வண்டியில் வேற ஆளை வச்சு வண்டியை ஓட்டுறானே. மனசை மாற்றணுமா வேண்டாமா?
அதுலேருந்து தெளிவாக வெளியே வரணும்.
வெளியே வரணும். ஆனால் அவன் உன்னை விட லட்சணமான ஒரு ஆளை போய் சர்க்கஸ் பண்ணிக்கிட்டான். அதனால் அவன் மனத்தை மாத்துறேன், உன் வாழ்க்கையை நல்லாக்கி தரேன், வெளியே வர வைக்கிறேன், வர வச்சு தரேன்.
அதுலேருந்து வெளியில் வரணும்.
பாப்பா பக்கத்தில் வா. அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பாருங்கள். அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பார்க்கா. நல்லா மெல்ல மெல்ல சேர்த்து தரேன். சந்தோஷமா இரு. பெங்களூர் எல்லை தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? உட்காருங்க. உங்கள் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3.75 ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் நடத்திய தொழிலில் உங்களுக்கு வருமானமும் மன நிம்மதியும் இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு அதில் குறைவும் மனக்குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு வேற யாராவது தடை பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற சிந்தனையும் நிறைய பொருள் இழப்பும் கடனும் இப்போ இருக்குது. இதை தீர்த்து தெளிவாக்கி தந்தால் போதுமில்ல?
தான் கடன் அடைக்க முடிய மாட்டேங்குது.
காலில் விழுந்துட்டு வா. வரலாம் பக்கத்தில்.
இந்த கனியை கொண்டு வீட்டில் வை. வீட்டுக்கு அட்வான்ஸ் வரும், அடுத்த தொழிலுக்கு வளமும் வரும். இந்த அப்படி கடத்தை தீர்த்தாரேன்.
வீட்டை வித்து தான் பண்ண முடியும்.
ஆமாம், வேற வழியே கிடையாது, ஜெயிக்கிறேன், அடுத்த வீடு வாங்கி தரேன் போ. அதே பெங்களூர் எல்லை என் சகோதரி வாழவா சாகவான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா, அதுக்கு வழிவகுக்கணும்னு கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வா. நம்மால் நிறைய பேரை நல்லாக்கியிருக்கோம், ஆனால் நமக்கு இன்னும் சரியாகலை. ஆனால் நம்ம இந்த சபையில் வந்து கேட்குறோம், நமக்கு நேரமாக காலமானு உன் உள்ளம் ஒரு பக்கம் வேதனைப்படுது. உன் மச்சனுடைய மனதையும் அறிவையும் சீர்திருத்தி தந்தால் போதுமா? கண்ணை முடிக்கா கொஞ்சம். இந்தா தங்கச்சிலிருந்து நல்ல செய்தி வரும். உனக்கும் நிறைய மாணவர்கள் வந்து சேர்வார்கள், வெற்றி அடைவாய். கர்ப்பதாமிக்கு அதே பெங்களூர் எல்லை லிப்ட் தொழில் பார்க்கும் மகன். என்னடா வேணும் உனக்கு? கல்யாணம் முடிக்காண்டமா? அடுத்த கல்யாணம் முடிக்காண்டமாடா? வேண்டாம். அப்போ என் கூட சேர்ந்து இருந்துக்கிட்டுதியா? கால் வந்துட்டு வா. என் கூட சேர்ந்துனா என்னடா அர்த்தம்? ஆன்மீகத்துக்கு வந்துருதியான்னு அர்த்தம். வந்துக்கிட்டு இருப்பான், வந்துக்கிட்டு இருப்பான். அவங்களோட நீ கொஞ்சம் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு விதி ஒன்று இருக்குது. நீ நினைத்தால் அதை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த கோட்டையிலும் இருந்து உன்னை வெளியாக்கி கொண்டு வந்து தெளிவாக வாழ வைப்பேன். 3 மாதத்துக்கு பிறகு உன்னுடைய தொழிலில் மாற்றமும் ஏற்றமும் நடக்கும். வெற்றியாக்கி தர, ஜெயிச்சுக்கான். நல்லா இருக்கும் மகனே. கர்மசாமிக்கு தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்த கணவன் மனைவி, என்னம்மா வேணும் உன் பிள்ளைக்கு?
பிள்ளைக்கு ஒரு இடம் பார்த்து சாமி. இந்த புள்ள வேணான்னு சொல்லுது. வேற இடம் பார்த்து.
வேற இடம் பார்த்து தாரேன், அந்த பிள்ளை வேண்டாம்னு நானும் சொல்லுதேன். ஏன் அப்படி சொன்னேன்? அந்த பிள்ளை வேற ஒரு இடத்துல மாட்டிக்கிடுது. அது நமக்கு எதுக்கு? கல்யாணம் முடிச்ச ஒரு 3ஆம் மாதத்தில் ஓடி போயிடும். அன்னைக்கு என்கிட்ட வந்து கண்ணீர் ஓடிப்பேன். தேவையா உனக்கு? இன்னும் ஒரு வாரத்தில் 3 ஜாதகம் வருது. வேற இடத்த மாற்றி தாரேன், நல்ல பெண்ணாக உன் வீட்டுக்கு வர வைக்கிறேன்.
பையன் சொல்ற பேச்சே கேட்க மாட்டான் சாமி.
அதுக்கு வழிவகுத்து தாரேன். அடுத்த வாரம் என்னைய வந்து பாருங்க, வெற்றியாக்குதேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ராஜமன்னார்குடி உனக்கு வெளிநாட்டு யோகத்தை உருவாக்கி தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்?
ஃபோன் போட்டார் ரொம்ப நாளாக வண்டி வரல.
அந்த வலி வேதனை நரம்பியல் சம்மந்தமானது. நான் கொடுக்குற கனியை தேய்ச்சிக்கா, 3 நாள் அந்த வலி இனிமே வரவே செய்யாது. இந்தா
நான் ஆஸ்பத்திரி ஓடிட்டே இருக்குன்னா முடியல.
கரெக்டாக 40 நாட்களில் விசா வந்து சேரும், வெற்றி அடைவாய். கர்மசாமிக்கு நாகர்கோவில் பகுதி, நாகர்கோவில் பகுதி என் கணவன் வீட்டு சொத்துல வில்லங்க இருக்கு, அதை சீர்திருத்தி தரணும்னு கேட்டு வந்தது யாரு?
எங்க சொத்து சம்பந்தமா பிரச்சனை இருக்கு, அதை சீர்திருத்தி தரணும்னு கேட்டது யாரு?
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கவும்.
நாகர்கோவில் எல்லை சொத்து சம்பந்தமாக வில்லங்கம் இருக்கு, சீர்திருத்தி தரணும்னு கேட்டது 2 பேர் இருக்காங்க இதே கேள்விக்கு. உன் சொத்துல இருக்கிற வில்லங்கத்துக்கு தவறான ஒரு தீர்ப்பு கிடைச்சிடுது. வாமா, அதை இனி மாற்ற முடியாது. ஆனால் அடுத்த இடத்துக்குரிய விஷயத்தில் ஜெயிச்சு உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்வு தந்தா போதுமா? காப்பாற்றி தரேன். இந்த தையில திருமணத்தை வெற்றியாக்கிறதுக்கு வழிவகுக்கிறேன், ஜெயிச்சு வா. வேற வழியை தான் பார்க்கணும், அதை விட வேண்டாம். அடுத்து அவன் வரும்போது பேசுவான், அதை வரட்டும், அடுத்து பேசுவான்க்கா. கர்மசாமிக்கு அதே நாகர்கோயில் பகுதி கணவன் மனைவி வாழ்க்கையில் மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? கிரகங்கள் சரியில்லாத நிலையும் தேவையில்லாதனுடைய துஷ்பிரயோகமும் உன் குடும்பத்தினுடைய அமைதியை கெடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு உனக்கு கடன்களும் தொழில் நஷ்டமும் இருக்கு. வாஸ்தவமா? வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? அவளை இருக்க வச்சு தாரேன், பொறுமையாக இனி இரு. நேரம் மாறப்போகுது, பொறுமையாக இருந்துட்டான், ஜெயிக்கிறேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தர்மபுரி தர்மபுரி என் பிள்ளைகளுடைய உடல்நிலையை காப்பாற்றி தரணும்னு கேட்டு வந்த மகன் காலில் வந்துட்டு வரலாம். யாருமா அது? வரலாமா? வாமாங்க, உட்காருடா. உன் பேர் என்னடா? ம், சரியாக்கி தந்துருந்தாண்டா, தைரியமா இரு. கர்மசாமிக்கு வேற என்னப்பா வேணும்? அந்த வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன், கடன் படாமல் உன்னை காப்பாற்றுறேன். இந்தா மகனே, பக்கத்தில் வா. இந்தா செல்வாக்காயிரு, வாழ்க. கர்மசாமிக்கு தர்மபுரி நிலம் இடம் சம்பந்தமாக வேதனை அடைந்து வந்த மகன், உன்னுடைய பூர்வீகத்தில் தலைமுறை தழைக்காது. அந்த இடத்தை விட்டு மாறி புதிய இடத்தை பெற்று நீங்கள் வாழ வேண்டும். கால் வந்துட்டு வரலாம். கால் வந்துட்டு வாடா. பொறு பொறு வரலாம்.
உன்னுடைய குடியை நிப்பாட்டியாச்சுன்னா உனக்கு வாரிசும் வளர்ச்சியும் கிடைக்கும். வெற்றியாக்கி தரேன், நல்வாழ்வை பெருக்கி தரேன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.